وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம்மளை முஸ்லிமான தாய்மார்கள் வயிற்றில் பிறக்க வைத்து, அதில் மேலாக தனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தில் ஆக்கி, ஹைர உம்மத் என்ற திருநாமத்தையும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நல்கியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். பயானுங்கிற அடிப்படையில் உங்களுடைய முன்னால் பேசுறதுக்கு தகுதியற்றவனாக இருந்தாலும், சின்னப்பாவுடைய உத்தரவுக்கு இணங்க அல்லாஹ் தஆலா என்னில் இந்த ரம்ஜானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா பீர்பாய்கள் மத்தியில் என்னென்ன பேச வைத்தானோ அதை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். அல்லாஹ் தஆலா இந்த ரம்ஜானுடைய மாதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்ததின் நோக்கம் சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே சொல்லி கூப்பிடுறான். அல்லாஹ் கூப்பிடும் போதே ஈமான் கொண்டவர்களே, என்னையும் என்னுடைய ஹபீபையும் நேசித்தவர்களே. ஈமான் என்றாலே மஹப்பத் தான், பிரியம். பிரியத்துடைய வெளிப்பாடு தான் அமல், அமல சாலிஹ். அப்போ அல்லாஹ் கூடும்போது யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே அப்படின்னு கூப்பிடல. கூப்பிடும்போது என்னன்னு கூப்பிடுறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, குத்திபா அலைக்குமு சியாம். ஏன்டா கதருடைய இரவுல நம்ம ஹசரத் சொன்ன மாதிரி கலாம் அல்லாஹ்வுடைய கலாமை பற்றி தான் பேசணும். கதருடைய இரவு சிறப்பை பற்றி தான் நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷமும் பேசப்படுகிறது. நான் ஹசரத்து கூட அசரில் முசாக்கிரா செய்யும்போது சொல்லி காட்டினேன். கல்யாணம் தன்னைக்கு நிக்காவோட மஜ்லிஸில் உட்காந்துட்டு கல்யாணத்துடைய மசாயில படிக்கிற மாதிரி தான் நம்முடைய கதையாக படிச்சு. கதர் அன்னைக்கு கதருடைய இரவுல வந்துக்கிட்டு கதருடைய சிறப்பை பற்றி பேசணும். கதருடைய சிறப்பை பற்றி என்ன அமல் செய்யணும், அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த கிஃப்ட் குரான், அந்த குரானை பற்றி தான் பேசணும். என்னுடைய தாதா சொல்லுவாங்க, ஜிக்ருல்லாங்கிற வார்த்தைக்கு ஃபாயின் பக்கம் இலாஃபத்து, மஃபூலின் பக்கம் இலாஃபத்தும்பாங்க. அல்லாஹ்வை ஜிக்ர் செய்தல், இது மஃபூலின் பக்கம் இலாஃபத் செஞ்சு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஜிக்ர் செஞ்சது, அல்லாஹ் ஞாபகப்படுத்தியது, இது ஃபாயின் பக்கம் இலாஃபத். மஃபூலின் பக்கம் இலாஃபத் செஞ்சது செய்தல் என்பது எல்லா ஜனங்களாலும் முடியாத காரியம். அதுக்கு அல்லாஹ் தஆலா தனி அடியார்கள் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஞாபகம் செய்தல் என்பது அல்லாஹ் எதை ஞாபகம் செய்தானோ, அல்லாஹ் எதை ஞாபகப்படுத்தினானோ அதை ஜிக்ர் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஞாபகப்படுத்தியது எது? அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு குர்ஆன் ஷரீஃபில் அநேக உத்தரவுகளையும் அவாமிர்களையும் நவாஹிகளையும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கணும். அப்போ அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, என்னையும் என்னுடைய ஹபீபையும் நேசித்தவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது சியாமை நான் கிதாபு செய்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஃபரதாக்கி விட்டேங்கிற வார்த்தை வரல, குத்திபங்கிற வார்த்தை அல்லாஹ் போடுறான். இப்போ அல்லாஹ் உங்களுடைய துவாவில் அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தான். அந்த ஆண் குழந்தையுடைய விஷயத்தில் நான் எழுதணும் பாருங்க, என் மகன் ஆலிமா போகணும், என் மகன் ஃபாசிலா போகணும், என் மகன் டிகிரி வாங்கணும், ஒவ்வொரு தகப்பனுடைய ஆசை இருக்கு பாருங்க. என் மகன் இந்த அந்தஸ்துக்கு போகணும், அந்த அந்தஸ்துக்கு போகணும், எனக்கு நான் எழுதுறோம் நம்ம பாட்டுக்கு. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா உம்மத்தை முகமதியா பார்த்து அல்லாஹ் எழுதுனான், குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பை நான் ஃபரதாக்கி கிதாபத்தை எழுதிட்டேன்ப்பா. ஏன் நம்மளுக்கு ஒவ்வொரு தாயும் தகப்பனும் தான் பிள்ளை பட்னியாக கடந்து சாவுன்னு, தாயித்தான் சாவுன்னு, தாகம் அடித்தவர்களா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களா? அர்ஹமுர் ராஹிமீனான் அல்லாஹ் 70 தாயை உள்ள கிருபை உள்ள அல்லாஹ் எப்படி ஆசைப்படுவான்? நீ தாயித்தானா இருக்கிறதுக்கு ஆசையா? நீ பசியாளியாக இருந்த காரணத்தினால் என்னுடைய ஹசானா ரொம்ப போகுதா? நீ சாப்பிட்றதுனால என்னுடைய ஹசானா கம்மியாக போகுதா? அது நோக்கம் அல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்களாம் முத்தகியா போகணும், எனக்கு அதான் ஆசை. என் புள்ளைய நான் வளர்க்கும் பொழுது என் புள்ளை எந்த ஒரு தவறும் செய்யாமல் கண்காணிச்சு வளர்க்குறேன்ல, அதே ஆசை தான் அல்லாஹ்வுக்கும். லஅல்லக்கும் தத்தகூன், நான் என்னென்ன அமல் செய்தேனோ, உங்களுக்கு என்னென்ன உத்தரவு போட்டேனோ அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். எதெல்லாம் நான் தடுத்தேனோ அதை விட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்களாம் முத்தக்கியா போகணும். தக்குவா தக்குவாண்டாக்கா பயந்து பயந்து நடுங்கணும், பயந்து நடுங்கணுங்கிறாங்க. தக்குவா அசல் தக்குவா நம்முடைய தாலிமாத்து கிதாபுல ஷரியத்துடைய தக்குவா, தரீகத்துடைய தக்குவா, ஹக்கீகத்துடைய தக்குவா, மாரிஃபத்துடைய தக்குவா நாலா பிரிப்பாங்க. முதல்ல ஷரியத்துடைய தக்குவா, அல்லாஹ் அவாமிர் நவாஹிக்கு பாபந்தி கர்னா, முஸ்தபிஹாச பரிஹேஸ் கர்னா. அல்லாஹ்வுடைய அமரை எடுத்து நடக்கும் பொழுது, ஒவ்வொரு அமரையும் அல்லாஹ்வுடைய அவாமீரை எடுத்து நடக்கும் பொழுது ஒவ்வொரு அமரிலேயும் யா அல்லாஹ் நீ சொன்ன அதனால செய்யறேன் என்கிற ஹியாலை கொண்டு வரணும். ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் என்னுடைய தாதா சொல்லும் பொழுது இஸ்திஹ்தார் இல்மை உடையவர்களும் இஸ்திஹ்தார் இல்மு இல்லாதவர்களும் சமமாகலாம் கேட்பாங்க. அறிந்தவர்களும் அறியாதவர்களும் அப்படி அந்த அர்த்தம் வைக்க மாட்டாங்க. இல்முடைய இஸ்திஹ்தார் உள்ளவர்களும் இல்முடைய இஸ்திஹ்தார் இல்லாதவர்களும் சமமாகர்களா? இப்போ நீங்களும் தொழுகையுடைய மசாயில் நீங்களும் படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருப்பேன். ரெண்டு பேரும் தொழுகைக்கு வருவோம். வரும்பொழுது உங்களுக்கு இஸ்திஹ்தார் இல்முடன் நீங்கள் தொழுவீங்க, நான் இஸ்திஹ்தார் இல்ம் இல்லாமல் தொழுவேன். அப்போ இப்போ ரெண்டு மத்தியில் சமமாகர்களா அல்லாஹ் கேட்குறான். அப்போது ஒவ்வொரு அமுறையை எடுத்து நடக்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு உத்தரவை எடுத்து நடக்கும் பொழுதும் அல்லாஹ் தொழுகைக்கு வாங்க, ஃபஜ்ரை அதா செய்யுங்க, துஹரை நிறைவேற்றுங்க, அசரை நிறைவேற்றுங்க, மகரிபை நிறைவேற்றுங்க, இஷாவை நிறைவேற்றுங்க அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் யா அல்லாஹ் உன்னுடைய உத்தரவு கட்டுப்பட்டு வரேங்கிற ஹியால் இருக்கணும்.
இப்போ அந்நிய பெண்களை பார்க்காதீங்க அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மனிஹியாத்தில் உள்ளது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், மனிஹியாத்தில் அல்லாஹ் தஆலா அந்நிய பெண்களை குல்லு அபுசாருக்கும் உங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். இப்போ ஒரு வாக்கிங் போயிட்டுருக்கோம், நான் மாணவர்கள்ட்ட சொல்லிட்டு இருப்பேன், வாக்கிங் போயிட்டுருக்கோம், பின்னாடி மாணவர்கள்லாம் வராங்க கூட. இப்போ உஸ்தாதுகள் அடிப்படையில் மாணவர்கள்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, உஸ்தாதே அந்நிய பெண்களை பார்க்குறாருப்பா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்கான தலையை கீழே போன்ட்டேன், ரியாவாக போயிடுச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்பட்டு நீ செய்யலை. இப்போ முஹஸ்துதி பிறர் பார்ப்பதற்காக வேண்டி உன்னுடைய பார்வையை தாழ்த்தினே தவிர நீ எனக்காக நீ தாழ்த்தவில்லை அல்லாஹ் சொல்லிடுவான். இது தக்வால சேர்ந்தது ஆகாது. எந்த ஒரு அமரை எடுத்து நடந்தாலும் சரி, எந்த ஒரு மன்ஹியாத்தை விட்டும் விலகி இருந்தாலும் சரி, யா அல்லாஹ் நீ சொன்ன அதனால தான் செய்கிறேன், நீ தடுத்து அதனால தான் ஒதுங்கிக்கிட்டேன். இந்த சிந்தனை ஒவ்வொரு அவாமிர்லையும் நவாஹிலையும் நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக தரீக்கத்துடைய தக்வா. இந்த தக்வா செய்தோம், ஷரியத்காரங்க உங்களை முத்தக்கி என்று பட்டம் கொடுப்பார்கள். தரீக்கத்தில் அடுத்து தரீக்கத்துடைய தக்வா செய்யும் பொழுது இப்போ ஷரியத்துடைய தக்வால அல்லாஹ்வுடைய அம்மரை எடுத்து நடக்கும் பொழுது தொழுகை தக்பீர் கட்டியாச்சு. யா அல்லாஹ் இந்த தக்பீர் கட்டுறது உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னால் தக்பீர் கட்ட முடியாது. ருக்கு செய்யும் பொழுது உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னால் ருக்கு செய்ய முடியாது. சுஜூ செய்யும் போது உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னால் சுஜூ செய்ய முடியாது. தஷஹுதில் உட்கார்ந்திருக்கும் போது உன்னுடைய குவத்து இல்லாமல் ஹர் ஃபேலுமே ஒவ்வொரு ஃபேலிலையும் எந்த செயல் செய்தாலும் சரி, தாய்மார்கள் வீட்டிலே செய்தாலும் சரி, நம்ம வெளியே போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஹர் ஃபேலுமே மஹ்லூக்கி நிஸ்பத்கு காயம் ரக்கர், மஹ்லூக்குடி நான் தான் செய்கிறேன், இருந்தாலும் உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னுடைய செயல் வெளியாகாது. அதான் ஹையாலா சலாத் முஅஸ்ஸின் கூப்பிடும் போது தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று கூப்பிடும்போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எனக்கு ஹவுலும் கிடையாது எனக்கு குவத்தும் கிடையாது இல்லா பில்லா, அல்லாஹ்வோட நிஸ்பத் செஞ்சு செஞ்சு சொல்றாங்க பாருங்க. அதே போல தான் இதான் தரீக்கத்துடைய தக்வா. ஒவ்வொரு செயலில் நம்ம வெளியாகும் பொழுது யா அல்லாஹ் உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னால் செய்ய முடியாது, உன்னுடைய குவத்து இல்லாமல் ஒரு லுக்கமா சோறு எடுத்து என்னால் வாயை வைக்க முடியாது, உன்னுடைய குவத்து இல்லாமல் என்னால் தூங்க முடியாது, உன்னுடைய குவத்து இல்லாமல் ஒரு அடியிலிருந்து மறு அடி எடுத்து வைக்க முடியாது. இந்த சிந்தனை தரீக்கத்தில் உள்ளவர்களுக்கு சதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது தரீக்கத்துடைய தக்வா. இந்த தக்வாவை செய்தால் மை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை தக்வா செய்கிறாரோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, மஹ்ரஜ்னாக்கா எக்ஸிட்னு சொல்லுவாங்க அரபியில. மஹ்ரஜ் 8 மஹ்ரஜ் 9 எழுதி வச்சிருப்பாங்க சவுதியில. எக்ஸிட்ண்டாக ஒரு கஷ்டத்திலிருந்து விடுதலை வெளியே போயிடுவோம். மை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை தக்வா செய்தாலோ, ஷரியத்துடைய தக்வா யார் அல்லாஹ் செய்தாலோ, தரீக்கத்துடைய தக்வாங்கிற அடிப்படையில் செய்தாலோ, ஹகீகத்துடைய தக்வாங்கிற அடிப்படையில் செய்தாலோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, என்ன நீ கஷ்டத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை விட்டும் எக்ஸிட் அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி விடுவான். வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். நீ ஒரு நினைச்சிட்டு இருப்ப, நம்மளுக்கு மாசம் சம்பளம் வந்தா தான் நமக்கு ரிஸ்க்ல நம்ம வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியும், இதை கொண்டு தான் என்னோட தேவையை பூர்த்தியாக நினைச்சிட்டு இருப்ப. வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உனக்கு ரிஸ்கை தருவான். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த கத்ருடைய இரவுல நாம் தக்வா முத்தகீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.